அனைவருக்கும் வணக்கம்ங்க. 23/8/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு உண்டு. கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகங்கள் விளக்கங்கள்லாம் கேட்டுட்டு திருப்தியாக இருக்கிற மாடுகள் கன்றுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அடுத்தது 4 மாதங்கள் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் அவசியம் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவு பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது 4வது ஈத்துங்க. 6 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்காங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 2.5 2 கறக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். காங்கைங்கன்று போடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. ஈத்து ஈனக்கூடியது 4வது ஈத்து, சினை 6 மாதம், காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். 2.5 2 கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாமுங்க. ஒரு தரமான காங்கை மயில மாடு செனை உத்தரவாதத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும்னாலும் அந்தந்த வீடியோ பதிவுக்கு மேலே இருக்கிற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து என்றைக்கு பார்க்கலாம் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்னென்ன வீடியோக்கள் மாடுகள்லாம் இருக்குதுங்கிறத வாட்ஸ்அப் மூலிமா வாங்கி தகவல் ஒரு தடவை பார்த்துட்டு பிடிச்ச மாடுகள் கன்றுகளுக்கு தெளிவாக இருக்குதுன்னு உங்களுக்கு இருந்ததுன்னா நேரில் போய் பார்த்து பிடிச்ச மாடுகள் கன்றுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரலாமுங்க. ஜாயிண்ட் வாடகைங்கிறது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக பாதுகாப்பாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கொம்புதலை, வால் இறக்கம் இருக்குது, மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. நல்ல தெளிவான ஒரு காங்கேயம் மயிலை சினை மாடு. விற்பனை விலை வந்து 41,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 மாதங்களான ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயது 4 மாதம். பிரீடு ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று. உங்களிடம் கலப்பின மாடு நாட்டு மாடு இருக்குது, கண்டிப்பாக நான் 2 மாதம் 3 மாதம் பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பால் ஊட்டுங்க. கண்ணும் நல்லா உருப்படியாகிக்குங்க. முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி வேலைக்கு ஒரு அரை லிட்டர் ஊட்டினா கூட ஊட்ட வைக்கலாம். இல்லை தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்துறனாலும் வளர்க்க முடியுங்க. ஒரு 10 நாளைக்கு பக்கத்தில் இருந்து 2 நேரம் தவிடு சாப்பிடுதாங்கிறத உறுதி பண்ணணுங்க. ரொம்ப நல்ல குணமான கன்றுங்க. விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. 4 மாதம் சுழி சுத்தம் ரெட் சிந்தி கிடாரி கன்று. விற்பனை விலை 13,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 மாதமான நல்ல ஒரு சூட்டிப்பான காங்கேயம் மயில காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பயங்கர சுறுசுறுப்பான கன்றுங்க. ஜல்லிக்கட்டு, ரேஸு, உழவுக்கு, வண்டிக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்க முடியும். கண் பயங்கர சுறுசுறுப்பு, நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த தரமான ஒரு காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. வயது 4 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தெளிவான பயங்கர சூட்டிப்பான காளைக்கன்று காங்கேயங்கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கன்று நல்ல மரளி குணம் இருக்குதுங்க. நீங்கள் இந்த தரத்தில் வாங்கி உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் பழக்கிக்கிட்டிங்கன்னா கண்ணை வந்து நல்ல மாடாக கொண்டு வந்து சேர்த்த முடியுங்க. உழவுக்கு வேணாலோ, ஜல்லிக்கட்டுக்கு வேணாலோ, ரேஸுக்கு வேணாலோ தாராளமாக வாங்கலாம். நல்ல படபடப்பான காளை கன்றுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 15 மாதங்களான சுழி சுத்தமான kangeyam mayilai kalai kanuங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணுங்க. இனவிருத்திக்கோ இல்லை ஜல்லிக்கட்டு, வண்டி, உழவு, ரேஸு எதுக்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணலாம். கன்றுக்கான வயது 15 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல கொம்புதலை, நல்ல முகக்கூறுங்க, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல வால் இறக்கம், 4 கால் கருப்பு என எல்லா பொறுப்புமே இருக்கக்கூடிய தரமான மயிலை காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. காங்கேயம் காளைக்கன்று தேடிட்டுருக்கிறீங்க, மயிலக்கன்று நல்ல கூர்வாரான உடல் அமைப்புலையும் முக அமைப்புலையும் நல்ல புறவு ஏற்றத்தில் வால் இறக்கத்தில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தாடை அளவான தாடை, வால் நல்ல இறக்கத்தில் இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, நல்ல முகக்கூறுங்க. 8 பால் பல்லோட தெளிவான காளை கன்று. விற்பனை விலை 32,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலையீத்துங்க, ரெட்சிந்தி கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நேரம் ஒரு 3 லிட்டர் பால் நம்ம எதிர்பார்க்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ரெட்சிந்தி கிராஸ் மாடு, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 3 சாயங்காலம் 3 எதிர்பார்க்கலாம். தரமான மாடு, லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று வந்து கிர் ஊசி போட்டிருக்கிறாங்க, அதனால் கிர் கன்று தெளிவான கண்ணாக போட்டிருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. 2 பல்லு, முதல் ஈத்து, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 எதிர்பார்க்கலாம். பால் தேவைக்காக ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க.
எங்களுக்கு வர்ற தொலைபேசி அழைப்புகள் வாயிலாகத்தான் நம்ம வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன மாதிரியான மாடு வேணும், என்ன விலைக்குள்ளே வேணும்னு கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு பியூர் நாட்டு மாடு வேண்டாம், எங்களுக்கு இந்த மாதிரி ரெட் சிந்தி, சாஹிவால் கிராஸ், கிர் கிராஸில் மாடுகள் கொடுங்க, ஏன்னா எங்களுக்கு பால் ரொம்ப நாள் கறக்கணும், பால் கொஞ்சம் திடமாக இருக்கணும், நாங்கள் வந்து ஒன்று வீட்டுக்கும் யூஸ் பண்ணுவோம், இல்லை சொசைட்டியில் கொண்டு போய் ஊற்றுவோம், இல்லை எங்களுக்கு வந்து கிராமம், இந்த மாதிரி நிறையா பேரினுடைய அழைப்புகள் வச்சு தான் நாங்கள் மாடுகளை வாங்கி பதிவுகளாக கொண்டு வர்றோங்க. அதனால் நாட்டு மாடுகளை மட்டும்தான் பிரத்யேகமாக போடணுங்கிறது தான் நம்ம சேனல் வந்து ஆரம்பத்துலேருந்து நம்ம பண்ணோங்க. 2600 வீடியோவுக்கு மேலே நம்ம போட்டுட்டோங்க. ஒவ்வொரு நாள் வீடியோலையும் குறைஞ்சது 3 பதிவுலேருந்து ஒரு 8 பதிவு வரைக்கும் இது வரைக்கும் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறோம். 10 பதிவு கூட போட்டிருக்கிறோங்க. 95% மேலே நாட்டு மாடுகள் தான் இருக்குதுங்க. ஆனால் தற்போதைக்கு மக்கள் என்ன விரும்புகிறாங்க, அவங்க என்ன எங்களுக்கு கேட்குறாங்க, நம்பிக்கையாக ஒரு இடத்துல மாடு வாங்கணும்னு விருப்பப்படுறதுனால தான் நம்ம இந்த மாதிரியான கன்றுகள் மாடுகளை பதிவுகளாக கொண்டு வர்றோங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.